ஆத்ம வணக்கம். நான் ஸ்ரீனிவாசன் வருஷநாடு. நம்ம தெரிந்ததே சொல்வோம் யூடியூப் சேனல் மூலம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அனுபவங்கள், நம்ம வந்து நம்மளோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிறக்கூடிய ஒரு விஷயம். நம்ம ஏதாவது ஒரு ப்ராடக்டையோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களையோ நம்ம அனுபவித்ததை வந்து பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து நம்ம தெரிந்ததே சொல்வோம் யூடியூப் சேனலில் நம்ம இதை சொல்கிறோம். விருப்பம் இருந்தால் நீங்களும் வந்து இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிறோம். சரிங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த இன்றைக்கான பதிவில் எதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து ஒரு ஹீலிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஹீலிங்னா சிகிச்சை, தமிழில் வந்து சிகிச்சைன்னு எடுத்துக்கலாம். அந்த சிகிச்சையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அக்குபஞ்சரோ இல்லை வேறு மாதிரியான சிகிச்சைகள், அலோபதி இந்த மாதிரி சிகிச்சைகள் வந்து நம்ம போய் எடுத்துக்கிறோம் இல்லையா? அது மாதிரி ஹீலிங்கில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்து ஒரு மனிதனை தொடாமலே வந்து அவங்களுக்கு மருந்து கொடுக்காமலே சில நோய்களை வந்து சரி பண்ணக்கூடிய சில முறைகள் இருக்குது. அதில் ஆல்ரெடி நம்ம சில கோர்சஸ் எல்லாம் முடிச்சிருக்கோம், சரிங்களா? ஆனால் இந்த ஹீலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதுக்கு அடுத்த லெவலில் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிறதுனால இதை என்னோடய வாழ்க்கையில் நான் பகிர்ந்துக்கிட்டு அதை அனுபவித்ததை வந்து உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறோம். இந்த முறைக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹீலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதை இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு பார்க்காம அதை ஒரு ஏஞ்சலாகவோ அதை ஒரு கடவுளாகவோ நம்ம பார்த்துக்கலாம். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹீலிங் முறையில் வந்து எப்படி ஹீலிங் பண்ணுறாங்க அப்படின்றத வச்சு இந்த ஹீலிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ஃபிசிக்கலாக போய் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம சிகிச்சை எடுத்துக்கிறோம், சரிங்களா? ஆனால் இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எது சார்ந்த சிகிச்சையும் எடுத்துக்கலாம். அதாவது உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக, இல்லை வேலை சார்ந்த ரீதியாக, இல்லை குழந்தைகள் சார்ந்த ரீதியாக, எது சம்மந்தப்பட்ட ஒரு இடம் விற்பனைக்கு, இது மாதிரி ஒரு இடம் வாங்குறதுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எந்த டாப்பிக்கை கேட்டாலும் இதன் மூலம் வந்து நீங்கள் ஹீலிங் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ஹீலிங் முறையில் சொல்லப்படுது. அனுபவிச்சுட்டும் இருக்காங்க. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன அப்படின்னா மற்ற ஹீலிங்கில் வந்து நீங்கள் வந்து ஒன்று ஃபிசிக்கலாக நீங்கள் போகணும், அப்படி இல்லையா distance மூலம் வந்து நீங்கள் ஹீலிங் வாங்கிக்க முடியும். ஆனால் இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீலிங் முறையில் வந்து எப்படி ஒரு அட்வான்ஸாக வந்திருக்கு அப்படின்னா ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதான் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் இந்த ஹீலிங் ஹீலிங் வந்து நடக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக வந்து அதாவது டிஸ்டன்ஸ்லேயே கூட வந்து நீங்கள் ரெகுலராக கால் பண்ணியோ உட்காந்தோ அந்த ஒன் ஹவரோ ரெண்டு ஹவரோ அப்படி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க வந்து இந்த மந்த்லி ஒன்ஸ் ஒரு டேட் சொல்லுவாங்க. அந்த டேட்டில் வந்து நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம், முக்கியமாக முத முதல் பதினைந்து நிமிடங்கள் நீங்கள் உட்காந்து உங்களோட எனர்ஜியை ஸ்டோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா நீங்கள் எது சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் அதுக்கான ஹீலிங் நடக்குது. அதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த கட்டணம் தான் அவங்க வசூல் பண்ணுறாங்க. அந்த கட்டணத்தின் மூலம் வந்து நீங்கள் வந்து அந்த ஹீலிங்கை வாங்கிக்க முடியும். அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் அந்த சிட்டிங் அந்த ஒரு மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். மற்ற நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க.
நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து உங்களுக்கான இன்றைக்கான ஹீலிங் வந்து நிறைவடைந்ததுன்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு thanks மட்டும் சொல்லிக்கிட்டால் போதும், சரிங்களா? ஏன்னா அது அன்றாட ஹீலிங் நடிக்குது அப்படின்றதுக்காக உங்களை ஞாபகப்படுத்துறதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நீங்கள் இந்த ஒரே ஒரு நாள் நீங்கள் உட்காந்து அந்த முப்பது நாட்கள் வந்து ஹீலிங் வந்து நடக்கும்போது ஒரு அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்குது. அதன் மூலம் என்னோடய வாழ்க்கையிலே நிறையா வந்து நடந்தது. நான் வந்து ஆக்சுவலாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில், அதாவது கட்டிடத்துறை சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கேன். நம்மகிட்ட நிறைய லேபர்ஸ் வேலை பார்க்குறாங்க. இடையில இந்த ஹீலி வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வேலைகள்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. வேலையே இல்லாமல் இருந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போது நமக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வருமானம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மக்கிட்ட வேலை பார்த்த லேபர்களுக்கு நம்ம வேலை கொடுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா அவங்கள மிஸ் பண்ணிட்டா ரெண்டாவது வந்து அவங்கள பிடிக்கிறது கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி நம்ம அந்த ஹீலிங்னு சொல்லி நமக்கு இதை கேள்விப்பட்டுட்டு சரி நம்ம உட்காந்து ஹீலிங் வாங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டே பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளால் வேலையே செய்ய முடியாத அளவுக்கு அபரிமிதமாக அதிகப்படியான வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி இப்போ நான் பேசிகிட்டு இருக்க வீடியோ பேசிகிட்டு இருக்க டயத்தில் வந்து பதினெட்டு வீடு வேலைகள் நடக்குது. வில்லேஜில் தான், சிட்டியில் மாதிரி பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனாக இல்லாட்டி கூட வில்லேஜ் அளவில் நாங்கள் எங்கள் வில்லேஜில் பண்ணக்கூடிய வீடுகள் வந்து ஒரு பதினெட்டு இடத்துல வந்து ஒர்க் நடக்குது. ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது இருபது டு இருபத்தஞ்சி பேருக்கு வந்து நம்மகிட்ட வேலை பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து இது பிஸியாக ஆகிட்டோம். அதனால் வந்து இதை நீங்களும் வந்து வாங்கிக்கிட்டு நீங்களும் பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் வந்து இது ஒரு விளம்பரத்துக்காக செய்யப்பட்டதெல்லாம் கிடையாது. அதாவது யான் பெற்ற இன்பமும் வையகம் பெறுக அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து இதை சொல்கிறோம். இதை வந்து நீங்களும் வந்து இதை வாங்கிட்டீங்கன்னா, இந்த ஹீலிங்கை வந்து நீங்களும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இந்த ஹீலிங்கில் வந்து இன்ன வரைக்கும் வா ஹீலிங் வாங்கிட்டு வந்தவங்களை வந்து வர்ற முப்பதாம் தேதி, அதாவது செப்டம்பர் முப்பதாம் தேதி, இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பரில் முப்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மாலை இரவு வந்து ஒரு எட்டு மணிக்கு வந்து ஃபீட்பேக் செஷன் சொல்லி அனுபவ பகிர்வு, அதாவது அவங்க இன்ன வரைக்கும் ஹீலிங் வாங்கிக்கிட்டவங்க அவங்களோட அனுபவங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பகிர்றதுக்கான ஒரு செஷன் நடக்கும். அதில் நிச்சயமாக நீங்கள் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓ இதுக்கெல்லாமா ஹீலிங் வாங்கலாம் அப்படின்னு உங்களுக்கு அங்கே தெரியும். நீங்கள் அது மாதிரி வந்து இதை ஃப்ரீ தான், அது அந்த செஷன் வந்து ஃப்ரீ தான், நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே கலந்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்து ஒரு மெடிடேஷன் ரொம்ப அழகாக இருக்கும். அதுவுமே ஃப்ரீ செஷனாக தான் பண்ணுறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு வந்து இருபத்தி ஒரு தலைமுறைகள், அதான் நம்மளோட முன்னோர்கள் இருபத்தோரு தலைமுறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முன்னோர்கள்ட்ட ஆசி வாங்குறது, ப்ளஸ் அவங்க வந்து அவங்கள வந்து ஒரு முக்தி நிலை அடைய செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியான முறை நடக்கும். அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அருமையான ஒரு உணர்வு இருக்கும்.
அதனால் நீங்களும் வந்து இந்த முறையை எடுத்துக்கணும், இந்த முறையில் வந்து ஹீலிங் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க நிச்சயமாக வந்து எங்களுக்கான அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் வந்து இந்த முன்பதிவு ரொம்ப அவசியம். அதாவது வந்து இதுக்கு அதாவது ஹீலிங் வாங்குறதுக்கு இந்த முப்பதாம் தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வேணும். அதாவது முப்பதாம் தேதி ஜூமில் தான் நடக்கும். இந்த ஹீலிங் எல்லாமே லைவாக நடக்கிறது கிடையாது, எல்லாமே ஜூமில் தான் நடக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே அட்டன் பண்ண முடியும். நிச்சயமாக கேமரா ஆன் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. கேமரா மைக்கை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு உட்காந்துக்கலாம். ஏதாவது பேசணுன்னா மட்டும் கூப்பிட்டாங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து மைக்கை மட்டும் ஆன் பண்ணி பேசிக்கலாம். கேமரா ஆன் பண்ணுறது பேசும்போது, நீங்கள் பேசும்போது கேமரா ஆன் பண்ணுறது உங்களோட விருப்பம். சரி, அதனால் இதில் கேமராவோ மைக்கோ வந்து கம்பல்சரி நீங்கள் ஆஃப் பண்ணி தான் இருக்கணும். அதனால் நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு எந்த ஒரு சூழ்நிலையும் இந்த ஹீலிங்கை வந்து நீங்கள் வாங்கிக்க முடியும். நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதுக்காக இந்த வர ஃபீட்பேக் செஷன் சொல்லக்கூடிய அனுபவ பகிர்வு வர முப்பதாம் தேதிக்கு நடக்கக்கூடிய அந்த அனுபவ பகிர்வை வந்து நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களையும் வந்து நாங்கள் அந்த ப்ராட்காஸ்ட்டில் ஆட் பண்ணிக்குவோம். உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அந்த லிங்க் வரும்போது நீங்கள் வந்து நிச்சயமாக அட்டன் பண்ணுங்கள். கம்பல் கிடையாது. நீங்கள் வந்து அட்டன் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்பீரியன்ஸை மற்றவங்க பகிர்ந்துக்கிறது, யாருமே சொல்லிக் கொடுத்து பேசுகிறதில்ல, அவங்க அவங்க அனுபவத்தை தான் பகிர்ந்துக்கிறாங்க. நீங்கள் அதை வந்து பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த செஷனில் கலந்துக்கிட்டு ஒரு முழு ஆரோக்கியமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மற்ற குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நல்ல ஒரு பலனை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவாக அந்த பதிவை பதிவிடுறோம். விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு பதிவில் நம்ம அனுபவித்த இன்னொரு ஏதாவது ஒரு டாப்பிக்கை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.